நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகனான சண்முக பாண்டியன் நடித்துள்ள PadaiThalaivan படம் ஓடிடியில் ரிலீஸாக உள்ளது. விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கடந்த மாதம் 13ஆம் தேதி வெளியான படம் PadaiThalaivan. இந்த படத்தினை இயக்குனர் அன்பு இயக்கியுள்ளார். டைரக்டர் சினிமாஸ் இயக்கியுள்ள இப்படத்தினை இளையராஜா இசையமைத்துள்ளார். இப்படத்தில் கஸ்தூரி ராஜா, MS Bhaskar, Yamini Chandar ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். புதுமையான திரைக்கதையில் முழுக்க முழுக்க காட்டுக்குள் நடக்கும் கதைக்களத்தில் பரபரப்பான திருப்பங்களுடன் இப்படம் திரையில் வந்துள்ளது. இந்த படத்தில் AI தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் வந்துள்ளார். விஜயகாந்த் வரும் காட்சிகள் திரையரங்கில் மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. PadaiThalaivan படம் நல்ல வரவேற்பை பெற்று இதுவரை 18 கோடிக்கு மேல் வசூல் சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் PadaiThalaivan படம் OTT release குறித்து அப்டேட் கிடைத்துள்ளது. அதன்படி இப்படம் டென்கோட்டா OTT தளத்தில் விரைவில் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அமைத்துள்ளது. விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் நடித்துள்ள இந்த PadaiThalaivan படம் இதனுடைய முதல் பாடலை UnmugathaiPakaliya அப்படிங்கின்ற அம்மா சன் அருமையாக கொடுத்துள்ளார். இளையராஜாவின் பாடலும் ஒவ்வொன்றும் அருமையாக உள்ளது. இதில் விஜயகாந்த் ஏஏ தோற்றம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படம் ஒடிசா மாநிலத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருந்தாங்க. இதில் காட்டுக்குள் நடக்கும் ஒரு திருப்பங்களும் அங்கு நடக்கும் மர்மங்களும் அங்கு நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளும் பல போராட்டங்கள் இந்த படம் அப்டேட்டாக வந்தது. இந்த படம் இன்ன வரைக்கும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் கருடராமர் இதில் வில்லன் கதாபாத்திரத்தில் மிரட்டி இருக்கிறாரு. இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றது. இது OTT release குறித்து அப்டேட் வந்ததுனால ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு ஆர்வமும் அமைந்துள்ளது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நம்முடைய பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.